அப்ப இப்பயாச்சும் இடம் இல்லை, நீங்க வாட்டுக்கு அங்க போய் உட்காருங்களே. இப்படி உட்காந்து மறைக்காதீங்க தயவு செய்து.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அப்ப டீம் கேப்டன் மாடு கயிறுவாங்களாமா? ஓகே, மாடு கயிறுவாங்க, மாடு கயிறுவாங்க. அப்ப
அப்ப கௌரவங்களாமா team captain? Okay,
Your time start now.
அப்போ நீங்க வெளில வந்தாலும் பண்ண முடியும்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வெள்ளத்த காளையா.
வருகின்ற இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதுரை மாவட்டம் சோழவந்தானிலே கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு விளையாட்டுத்துறையின் அமைச்சர் பெருமகனார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் அழகர் அவரது மருது காலை.
பாசாங்கரை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை வாழை வெட்டியோ சுண்டி இழுக்கூடாது, எவ்வளவு வேணாலும் சபட்டிங்க, வாழை வெட்டி சுண்டி இழுக்கூடாது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, இலுப்பக்குடி. ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இலுப்பக்குடி இலுப்பக்குடி தே பசும்பொன் தேசிய கழக காளையின் உரிமையாளர் கருப்பையா அவர்களுக்கு, கருப்புசாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு வி எம் கே நண்பர்கள் விரைந்து உள்ள வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
வருகின்ற இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதுரை கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் பாரத பிரதமர் உயர்திரு நரேந்திர மோடி அவர்களுடைய எழுபத்தி நான்காவது பிறந்த தினத்தை முன்னிட்டு யானைமலை ஒத்தக்கடை பி ஆர் பி திடலில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை
இன்றைய தினம் இன்றைய தினம் இலுப்பக்குடி வடமஞ்சி விரட்டில் வர்ணனை செய்வதற்காக காலையில் இருந்து இதுவரை சிறப்பாக வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் மாடுபிடி வீரரும் மாட்டின் உரிமையாளரும் அருமை தம்பி சக்தி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டி நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
இன்றைய தினம் சிறப்பாக காலையிலிருந்து இதுவரை வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அருமை தம்பி காந்த குரலோன் சச்சின் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் வர்ணனை செய்து கொண்டும் விழாவினை சிறப்ப சிறந்த முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தம்பி வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி அவினாஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டி நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு சிறப்பான முறையிலே வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தின் தலை சிறந்த வர்ணனையாளர், முதன்மை வர்ணனையாளர், எங்களுடைய வழிகாட்டி அண்ணன் திருவாதவூர் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு சிறப்பான முறையிலே வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டினுடைய முதன்மை வர்ணனையாளரும் வளரும் வர்ணனையாளருடைய வழிகாட்டியுமான எங்கள் அண்ணன் திருவாதவூருக்கு அருகாமையில் உள்ள மாணிக்கம்பட்டியைச் சேர்ந்த அன்பு சகோதரர் மனோஜ் குட்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி சிறப்பு பரிசினை வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். விழா குழுவின் சார்பாக நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அண்ணே PK Media ஒரு ஆள் வாங்கண்ணே, வந்துருங்கண்ணே, ஒரு ஆள் வாங்க அண்ணே, வாங்க மூர்த்தி அண்ணே, அண்ணே வாங்கண்ணே, மூர்த்தி அண்ணே.
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் எந்த வடமஞ்சு விரட்டானாலும் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media அன்பு சொந்தங்களை வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்பட இருக்கின்றார். ஒரு ஆள் வாங்க வாங்க.
அண்ணே வாங்கண்ணே.
எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை நாயகன் அஞ்சூர் நாடு பூவந்தி கண்டெடுத்த ஐயனார் ஒய்ய வந்தால் அம்மன் குழுவினுடைய நம்பிக்கை நாயகர் அன்பு தம்பி மருது அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே தட்சிணாமூர்த்தி அண்ணே இங்க வாங்க. ஒரு நிமிஷம் வந்து இறங்கிட்டு வந்துட்டு போயிருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு காலையிலிருந்து இதுவரை சிறப்பாக வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடத்தினுடைய அன்பு சகோதரர் அருமை அண்ணன் கார்த்தி அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டி நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
காலையிலிருந்து இதுவரை சிறப்பாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் கிளப் அருமை தம்பி கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கைத்தட்டுங்கள், சீட்டிடுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற கருவா கிளிக்ஸ் அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீர
அப்ப நாச்சமை போட்டோகிராபி இங்க வாங்க, இப்ப விழா மேடைக்கு வாங்க. நாச்சமை போட்டோகிராபி. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வருகின்ற இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கு ஒன்றியத்தை திராவிட முன்னேற்ற இளைஞரணி சார்பாகவும் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி ஊமச்சி குளத்தில் நடைபெறும் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட அழகர் அவரது மருது காளை.
பாசாங்கரை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பழவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் தான் உறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயோர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக பாசாங்கரை பிடாரி அம்மன் துணையோடு மனோஜ் அவரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டனத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா
வருகின்ற ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ஐம்பத்தி ஐந்து நீர் கல்லம்பட்டியில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி கல்லம்பட்டி ஐம்பத்தி ஐந்து நீர் கல்லம்பட்டியில் நடைபெறும் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காளையா கட்டுடல் வேணியா ஐயன் வெள்ளத்த காளையா
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனாய் ஐயாதந்த வீரமா
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் அட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க,
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடா.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பரிசை நிலைநாட்ட போவது சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரையா?
சிவகங்கை மாவட்டம் பையூரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காளை.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடா.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள் உங்களது கரகோசை. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்,
கடைசி இரண்டே நிமிடா.
கடைசி இரண்டே நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எல்லா பேரும் ஜோரா அவரோட கைதட்டி விசாரிங்க பாப்பா. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு காலையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடா.
வீரத்தை நிலைநாட்ட போவது காலையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அழகர் அவரது மருது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
பாசாங்கரை
சிறப்பாக விளையாடிய பையூர் வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
விரைந்து வாங்க. பாசாங்கரை பிடாரியம்மன் துணையோடு மனோஜ் அவரது காலை கோட்டணத்தாம்பட்டி வி எம் கே நண்பர் விரைந்து வாங்க.